பஸ் வசதி எதுவும் இல்லை. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் எங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
தலைவருக்கு தான் உங்களோட ஓட்டுன்னு சொல்கிறீங்க. உங்கள் உறவினர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஓட்டெல்லாம் அஹ், வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஒரு மாற்றம்னாச்சும் தெரியணும்ல, வருஷம் வருஷம் அவங்களுக்கே போட்டு.
அப்புறம் ரோடு வசதியும் ஒரு சில இடத்துல போட்டிருக்கு, ஒரு சில இடங்கள்ல இன்னும் போடாமல் இருக்குது.
அப்புறம் அதுவும் இல்லாத கொஞ்சம் பஸ் வசதியும் இல்லை கொஞ்சம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஊரில். இப்போ இந்த திமுகங்கிறவங்க அவங்க எதுவுமே பண்ணல இதுனா வரைக்கும்.
அதிமுகவும் திமுகவும் ஐம்பது வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. இப்போ புதுசாக தவெக இணைஞ்சதுனால தவெக எடுத்து வந் வந்த உடனே ஜெயிச்சிட முடியுமா, வெற்றி பெற முடியுமா ரெண்டு கட்சி எதிர்த்து? வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
மணிகண்டண்ணா.
இது எந்த சட்டமன்ற தொகுதிண்ணா?
அண்ணா பவானிண்ணா.
ஓகே இப்போ இப்போ அரசியல் நட இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை வேற அரசியல் மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் மாற்றம் கண்டிப்பாக தேவை.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நான் விஜய் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து இணைஞ்சிருக்காரு தாவேக்கால, அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ
கட்சியில் எழுச்சி இருக்கா?
கண்டிப்பாக எழுச்சி இருக்கும்.
இவ்வளோ உங்களோட கோரிக்கை, விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் பஸ் வசதி எதுவும் இல்லை, மெயின் காரணம் அது ஒன்று. இப்போ வந்து மெடிக்கல்லாம் எதுவுமே கிடையாது. அது ரெண்டே பிரச்சனை மட்டும் தான் எங்கள் ஏரியாவில் இருக்குது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் எல்லா வேலை பார்க்கணும். இப்போ வேலைக்கு போகிறதுனாலும் இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். அதுக்கு மேலே வந்து முன்னாடி ஊரில் எந்த வேலையும் இல்லை, எல்லாம் தங்கி தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, வேறு எந்த இதுவும் இல்லைங்கண்ணா.
இப்போ தண்ணி வசதியெல்லாம் எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு
தண்ணி வசதியெல்லாம் பரவாயில்லைங்க. எங்கள் ஏரியாவில் எல்லாம் ஈர்ப்பா நீர் பாசனம் அதிகமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் பிரச்சனை வர போகிறதில்ல. எனக்கு மெயினாக காரணம் அது ஒன்று பஸ் வசதி தான் அங்கே இல்லை.
ஆனால் தாவேக்கால செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரோட வருகை எப்படி இருக்கு கட்சியில்?
இப்போ வருகை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து யாரை வந்து அந்த இடத்துல நிற்க வச்சாலும் எங்கள் ஆளுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம்.
செங்கோட்டையன் வந்து இளைஞர் பட்டாளத்தை எப்படி கவர்வார்?
அவர் எப்படி கவருவாருன்னு கேட்டான்னா, இப்போ எங்கள் ஆள் இருக்கிறதுனால நாங்கள் அவருக்கு தான் போடுவோம். யார் நின்னாலும் சரி, இது மாதிரி செங்கோட்டையன் நின்னாலும் சரி, இப்போ வேறு யார் நின்னாலும் நான் எங்கள் ஆளுக்கு மட்டும்தான் போடுவோம். எங்கள் தலை இருக்கிற வரைக்கும் தலைக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. சரிங்களா? இளைஞர் அணி அவங்களுக்கு தான் சப்போர்ட் ஃபுல்லாக. மற்ற வந்து ஃபேமிலியும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் இருக்கிறதுனால அதை தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா?
இப்போ விஜய் உங்கள் தலைவருக்கு தான் உங்களோட ஓட்டுன்னு சொல்கிறீங்க. உங்கள் உறவினர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஓட்டெல்லாம் அஹ், வாங்கி கொடுத்துருவீங்களா? இப்போ ஏற்கனவே அவங்க வேறு கட்சிக்கு ஆதரவாக வந்திருப்பாங்க. இப்போ தவெகவை எப்படி இணைய வைப்பீங்க, எப்படி நீங்கள் கௌரவிங்க?
இப்போ வந்து எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் இருக்கோம். அந்த இருபது பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் இருக்குது. சரிங்களா? ஏன்னா வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை அவங்க செய்வாங்க. நான் வந்து தலைவருக்கு தான் போட சொல்லியிருக்கேன் மெயினாக. அதனால் அவங்களுக்கு தான் போடுவாங்க. ஃபேமிலியில் இருபது பேருமே அவங்களுக்கு தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரசிகர் பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஃபேமிலியில் இருபது பேர்த்துக்குமே. அதனால் அவங்களுக்கு தான் போடுவாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் வச்சுருப்பாங்க, வேறு எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க எய்ம் வந்து எங்கள் தலை வரணும்னு தான் அவங்க ஆசைப்பட்றாங்க. ஒரு மாற்றம்னாச்சும் தெரியணும்ல, வருஷம் வருஷம் அவங்களுக்கே போட்டு இந்த டைம் வந்து மாற்றி போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து எங்கள் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தான் இருக்குது, எங்கள் ஃபேமிலி ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை.
இப்போ உங்கள் தலைவர் அரசியலுக்கு வந்தோன்னா உங்களோட வேலைவாய்ப்பெல்லாம் எப்படி கே கோரிக்கையாக கேட்பீங்களா?
கண்டிப்பாக கேட்பேங்க. எங்கள் ஆள் வந்தால் கண்டிப்பாக கேட்பேன், கேட்காமலாம் விட மாட்டோம். மெயின் யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்போம்.
உங்கள் பவானி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக யாரை நியமிக்க வாய்ப்பு இருக்குது?
இப்போ அந்த இடத்துல யார் இருந்தாலும் சரிங்க, சரிங்களா? நான் வந்து ஓட்டு போடுறது அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், வேறு யாருக்கும் இல்லை. எனக்கு தெரில, ஏன்னா அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு தெரில. இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தான் பண்ணுவோம்.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் சிவாங்க.
நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி ஐயா?
இந்த பவானி சட்டமன்ற தொகுதிங்க.
இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் உங்களோட பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குதா? உங்கள் தொகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
பிரச்சனை இல்லைன்னா நிறையாவே இருக்குது. பஸ் வசதி, பாத்ரூம் வசதி, அப்புறம் ரோடு வசதி, இந்த மாதிரி நிறைய மாற்றம் இதெல்லாம் இருக்குது.
நீங்கள் சொல்லி இந்த அஞ்சு வருஷத்துல எதுவும் க- இன்னும் செய்யலையா இல்லை செய்கிறாங்களா?
அது ஒரு சிலது நடந்திருக்கு, ஒரு சிலது என்ன நடக்காமல் இருக்குது.
அது என்னென்ன நான் சொல்கிறீங்களா?
என்ன அதான் இப்போ நம்ம அந்த பால வசதி கேட்டிருந்தோம், அது என்ன நடக்காமல் இருக்குது. அப்புறம் ரோடு வசதியும் ஒரு சில இடத்துல போட்டிருக்கு, ஒரு சில இடங்கள்ல என்ன போடாமல் இருக்குது. அந்த மாதிரி போயிடுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் தேவையா?
கண்டிப்பாக தேவை இருந்தால் நல்லாயிருக்கும்.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஆதரவு ஒரு மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம்.
ஆட்சி மாற்றம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் கோரிக்கைலாம் நிறைவேறுமா?
கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இப்போ இருக்கிற நிலவரத்துக்கு அப்படியே எல்லாமே எதுவுமே நடக்காமல் இருக்குது. அதனால் மாற்றங்கள் ஏதோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம்.
இப்போ அதிமுகவும் திமுகவும் ஐம்பது வருஷமாக ஆட்சியில் இருக்குது. இப்போ புதுசாக தாவேக்கேன்னு ஒரு கட்சி வந்திருக்கு. ஆஹ் அது எப்படி வரவேற்கிறீங்களா? அது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வரவேற்கிறோம். கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. ஆ வெற்றி வரத்துக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குது.
வெற்றி பெற முடியுமா ஐயா? தாவேக்கால வந்து இப்போ செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் அவருமே ஆரம்பத்துலேருந்து அவர் கட்சியில் இருக்கிறாரு. அவருக்குன்னு நல்ல ஒரு வழி தே- அதாவது ஒரு நல்ல இதில் கொண்டு வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லது தானே அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ பழைய த தலைமுறை எல்லாமே இப்போ புதிய தலைமுறைக்கு வரும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். அப்போ இவங்க கொஞ்சம் ஒரு முன்னோடியாக இருக்கலாம்ல அப்படிங்கிறது. பரவாயில்ல தானே, நல்லது தானே.
வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பூவரசன்.
நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதிண்ணா?
நான் பவானி சட்டமன்ற தொகுதி.
உங்கள் சட்டமன்ற தொகுதியில் ஏதாச்சும் பிரச்சனைகள்லாம் இருக்கா?
இருக்குது கண்டிப்பாக இருக்குது.
என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கண்ணா.
எங்கள் எங்கள் ஊரில் அலங்காரியூருங்க. ஊர் பேர் அலங்காரியூர். ஊரில் வந்து மெடிக்கல் இல்லை, ரோடு வசதி கொஞ்சம் இல்லை, அப்புறம் அதுவும் இல்லாத கொஞ்சம் பஸ் வசதியும் இல்லை. கொஞ்சம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஊரில். அது கொஞ்சம் பண்ணால் பண்ண பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஏன்னா போன கட்சியில் அவங்க பண்ணாங்க, எதுவுமே பண்ணல. இந்த டைம்னாச்சும் கண்டிப்பாக பண்ணுவோம். நாங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி டிவிகேக்கு ஓட்டு போடலான்னு தான் இருக்கிறோம் நாங்கள். எங்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் தேவையாண்ணா?
கண்டிப்பாக.
உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தில்
இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருந்தீங்க?
நாங்கள் ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டு.
அஹ் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆதரவாக இருந்த கட்சி உங்கள் தொகுதியில் நல்லா செயல்பட்டாங்களா இல்லை?
அவங்க ரெட்டை இலை அவங்க வந்து பண்ணாங்க. இப்போ இந்த திமுகங்கிறவங்க அவங்க எதுவுமே பண்ணல இதுனா வரைக்கும். ஸோ அதான் அந்த இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் ப பண்ணுற மாதிரி தான் நாங்கள் கண்டிப்பாக எங்கள் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தான்.
இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இ- இளைஞர்களோட வரவேற்பு எப்படி இருக்குது அவருக்கு?
நல்லா சிறப்பாக தான் பண்ணியிருக்கிறாங்க அவருக்கு. அவர் வந்து இப்போ வேறு கட்சியிலேருந்து நம்ம கட்சி வந்தது நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க அவருக்கு. அவர் இல்லாமல் இப்போ எதுவுமே பண்ணாத மாதிரி, தளபதிக்கு யாரும் இல்லாத மாதிரி இருந்தாங்க. இப்போ அவர் வந்ததுனால கொஞ்சம் சப்போர்ட்டு சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க.
அதிமுகவும் திமுகவும் ஐம்பது வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. இப்போ புதுசாக தவெக இணைஞ்சதுனால தவெக எடுத்து வந் வந்த உடனே ஜெயிச்சிட முடியுமா, வெற்றி பெற முடியுமா ரெண்டு கட்சி எதிர்த்து?
கொஞ்சம் நான் அதாங்க இந்த செங்கோட்டையனுங்கிற அவங்க வந்து கட்சியில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க.
உங்களோட உறவினர்கள் ஓட்டு, உங்களோட நண்பர்கள் ஓட்டுலாம் நீங்கள் தவெகக்கு ஏற்படுத்தி தருவீங்களா?
கண்டிப்பாக நான் பண்ணுவேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிடுவேங்க சிறப்பாக.